Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நான் கொடுக்க போகும் ஒரு முடிவு, அது யாருக்கு கிடைக்கப் போகிறது என்ற முடிவை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தேடி வந்துள்ளேன். என்னை அவமதித்து விடாமலும் என்னை தள்ளிவிட்டு போய்விடாமலும் ஒரு முறை முழுமையாக இதை கேட்டு முழுமையான நிறைவோடு உன் மனதில் இருக்கும் கவலைகளை போக்கிவிட்டு நிம்மதியாக காத்திரு. நல்லதொரு நாளுக்காக வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். உனக்கு கிடைத்தது எல்லாம் கிடைத்ததாகவே இருக்கட்டும். நீ அனுபவித்தது அனுபவித்து விட்டாய். இனி எதையுமே இங்கு மாற்ற முடியாத சூழ்நிலைதான் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். நடந்தது எதுவும் மாற்ற வேண்டாம். இனி நடக்கப் போவது யாவது மாற்றலாமே. அதற்கு உனக்கு காலங்கள் இருக்கிறது அல்லவா? அதை நீ பயன்படுத்தி கொண்டால் சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ளலாமே. இந்த நேரத்தையும் நீ தவறவிட்டாய் என்றால் வாய்ப்புகள் கிடைப்பது சிரமமாகிவிடும். கெட்டவர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டே உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். கெட்டவர்கள் என்றால் யார்? உன் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்று நினைத்து உன் மீது பொறாமை எண்ணம் கொண்டு உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லதை தட்டிவிட்டு நல்லதே நடக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி இருப்பவர்களை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கை வீணாவதுதான் இங்கே வேலையாகி போய்விட்டது. மற்றவர்களை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ வீணாக்காமல் உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ செய்து கொண்டு வா. அக்கிரமமும் அநியாயமும் செய்பவர்கள் நிலைத்து வாழ மாட்டார்கள். உன் கண்களுக்கு முன்னால் சிரித்து அவர்கள் வாழ்வதைப் போல தெரிந்தாலும் வாழ முடியாது. அந்த நேரம் வந்தால் அவர்கள் ஆட்டத்தை நான் அடக்கி விடுவேன். தெய்வங்கள் கண்களை மூடிக்கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்தால் திரும்பவும் அது போல எண்ணத்தை உனக்குள் கொண்டு வா. இல்லை, அக்கிரமக்காரங்களை தெய்வம் அழைத்துவிடும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் இப்பொழுதே அவர்களை மறந்துவிட்டு உன் கடமைகளை சரிவர செய்து உன் வேலையை கவனித்து உன் வாழ்க்கையை உயர்த்து. அதுதான் உனக்கு நல்லது. மற்றவர்கள் என்ன செய்வார்களோ நினைத்து நினைத்து உன் பலத்தை நீ கெடுத்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் பார்க்கிறார்களா என்று அவர்களை கவனித்து கவனித்து உன்னை கவனிக்க நீ மறக்கிறாய். இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. தெய்வம் கண்களையும் வாய்களையும் காதுகளையும் மூடிக்கொள்ளவில்லை என்பது இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு தெரிய வரும்போது அவன் ஆடிய நாடகத்தை இன்று முதல் நிறுத்தப் போகிறேன். அவனுடைய நாடகத்தை முடித்து வைக்கப் போகிறேன். நான் அவன் உன்னுடைய வேலையை நிறுத்தலாம் என்று நினைத்தான். நானோ அவனுடைய வாழ்க்கையை நிறுத்தப் போகிறேன்.
இது நாள் வரை உன்னிடத்தில் நாடகம் ஆடியவனை பற்றி நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையை கவனி, உன் வளத்தை கவனி, உன்னுடைய வெற்றி, உன்னுடைய உயர்வை கவனி. மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.